And எனக்கு I was specially impressed when I saw the producer. அவர் ஒரு ஜம்முன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இவ்வளவு ஸ்மார்ட்டா எங்கேன்னு வந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர்னா, சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர் என்னாரு. அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டுக்குள்ள இவ்வளவு முடி வச்சிருப்பாருன்னு நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் நான்.
அதுக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்துல நான் ராஜவேல் இதான் நீங்க first டைம் பாக்குறேன். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சார் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன இன்னும் லீடு லீடுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அதை அப்படியே பாதியா அஹ், சொல்றாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆல்ரெடி வந்து மியூசிக் ஆல்பம் எடுத்திருக்காங்கன்னா இப்போ வந்து வெப் சீரிஸ் கண்டிப்பா படங்களும் நீங்க எடுக்கணும். சரணுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோயின் வந்தாச்சா வந்தாச்சான்னு கேட்டு கடைசியில வந்துட்டாங்க. சௌமியா.
ஒரு நல்ல எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ண வச்சாரு. ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து ரொம்பவே எனக்கு
பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆஹ் ஒரு மாரல் சப்போர்ட்டாவே இருந்தாங்க. அண்ட் ராஜவேலு, ஆஹ் இந்த ப்ராஜெக்ட் நான் பண்றதுக்கு மெயின்
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது, five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
சார் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு தான் எல்லா கிரேட்ஸுமே கண்டிப்பா போய் ஆகணும். அதே மாதிரி சரண் சாரும் வந்து கூட இருந்து சப்போர்ட் கொடுத்து ஒரு நல்ல எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ண வச்சாரு. ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து ரொம்பவே எனக்கு தேங்க்ஃபுல் பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு எப்படி நடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தாரு. ஸோ ஹீரோ கூட கொஞ்சம் ஹீரோ கூட நல்லாவே ஒரு கோஆப்ரேஷன் இருந்து நல்லாவே ஈஸியாக எனக்கு நடிக்க முடிஞ்சுது. Thank you, thank you sir.
Film. So கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் தருவீங்க நாங்க நம்புறோம். Thank you so much sir and thank you so much Y G Mahendran sir. So நிறைய இடத்துல இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆஹ் ஒரு மாரல் சப்போர்ட்டாவே இருந்தாங்க. அண்ட் ராஜவேலு, ஆஹ் இந்த ப்ராஜெக்ட் நான் பண்றதுக்கு மெயினான ஒரு ரீசன் வந்து ராஜவேலு தான். ஸோ ராஜவேலு ரெஃபர் பண்ணி தான் நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
அபு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னாரு. அது படமா வெப் சீரிஸா எதை பத்தி நான் கேட்கல, வரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் அனுப்புனாரு. அதுல வந்து அப்படி ஜெய்ஜாண்டிக்கா நல்ல ஒரு லுக்கில் நம்ம சாரை பார்த்தேன் டார்க் பேஸ்ல. சரி ஓகே, வாணி மகால்ல டிராமா போட்டாலும் வாணி மகால் தான், அது வெப் சீரிஸ் இருந்தாலும் வாணி மகால் தான். அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் வந்துட்டேன், அவ்வளவுதான். வந்தது பிறகு பார்த்தா சார் உங்க படத்துல பையால் நடிச்சேன்னு ஒருத்தர், வாரியல்ல வந்து ஒர்க் பண்ண கேமரா அசிஸ்டன்ட் ஒருத்தர், ஒவ்வொருத்தரா வந்து சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு, நம்ம படங்களை சம்மந்தப்பட்ட ஆட்களா இருக்காங்கன்னு. அபு வந்து இவர் வார்த்தை சொன்னார்ல, அந்த மாதிரிதான் அபு. உயிரை கொடுப்பேன்னு வெறும் வார்த்தை இல்லை, உயிரே கொடுத்துருவார். உண்மையிலேயே நான் சிங்கப்பிரபு இறங்குனேன்னா இறங்குனதுல இருந்து திரும்பி வர வரைக்கும் முழுக்க முழுக்க என் கூட இருப்பாங்க. எல்லாமாவும் என் கூட இருக்கிற உண்மையான ஒரு நண்பன். அவங்க சண்டைக்கோழி படத்துல வந்து அவர் நடிக்க வச்சோம். அவர் தலையில வந்து தேங்காய் வந்து தூக்கி ஹீரோ வந்து அடிப்பாரு. அடிச்சுட்டு போனோம்னா அப்படி உட்காந்துருப்பாரு. இது முறை வருதுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்து வந்து தேங்காய் உடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் அஞ்சாறு தேங்காய் உடைச்சிருப்பேன் அவர் தலையில. இப்போ அந்த படத்துக்கு பிறகு இவரும் நாலஞ்சு பூஜைக்கு தேங்காய் உடைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அற்புதம் அபு, இது தொடரட்டும். மாபெரும் இந்த வெப் சீரிஸுக்கே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு தக்லை பிரஸ் மீட் மாதிரி இருக்கு, அவ்வளவு பெருசா பண்ணிட்டீங்க. ஆஹ் அற்புதம், அது வந்து தொடரட்டும், வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய நீங்க செய்யணும், அதுக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்துல நான் ராஜவேல் இதான் நீங்க first டைம் பாக்குறேன், அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சார் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன இன்னும் லீடு லீடுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அதை அப்படியே பாதியா சொல்றாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆல்ரெடி வந்து மியூசிக் ஆல்பம் எடுத்திருக்காங்கன்னா இப்போ வந்து வெப் சீரிஸ் கண்டிப்பா படங்களும் நீங்க எடுக்கணும். சரணுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோயின் வந்தாச்சா வந்தாச்சான்னு கேட்டு கடைசியில வந்துட்டாங்க சௌமியா, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து சாருடைய டிராமாவை இங்க பார்த்திருக்கேன். பல முறை கூப்பிட்டு பல டிராமாவுக்கு வர முடியாம போயிருக்கு. உண்மையிலேயே வந்து சகலகலாவல்ல வந்து எத்தனை எங்கிருந்து சொல்றது, அது வந்து அங்கிருந்து தொடங்குறது இல்லை. இன்னைக்கும் இன்னைக்கும் மாநாடு படம் பார்த்தா அது வந்து எவ்வளவு அற்புதமா பண்ணிட்டாங்க. மிஸ்கின் படத்துல வந்து இன்னைக்கு கரண்ட்ல வந்து எல்லா மேக்சிமம் டைரக்டர் படங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய அதை இதை நேசிக்கிறதுனாலையும் அந்த சிவாஜி சாரோட எல்லாம் பக்கத்துல இருந்ததுனால அந்த இவ்வளவு பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. ஆனா ஒரு கலைன்னு வரும்போது அது மேல எவ்வளவு பெரிய பேஷன், எவ்வளவு பெரிய பேரன்பு. இன்னைக்கும் ஒரு படம் இருக்கு சார்கேசின்னு, அந்த படத்தை வந்து நீங்க வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்ற விதத்துல ஒரு முதல் படம் நடிச்ச மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு இவ்வளவு பெரிய நீண்ட பயணத்துக்கு மிக முக்கியமான காரணமே அதுதான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாரை. நான் வந்து என்னோட படத்தை நடிக்க வைக்க முடியலையே ஒழிய நான் உண்மையிலேயே பயங்கரமா ரசிப்பேன் அவங்கள. சார் நிச்சயமா பண்ணிடுவோம் சார், கூடிய விரைவில் செஞ்சிடலாம். நம்ம இந்த சாருகேசி தொடங்குன அன்னையிலேருந்து எனக்கு தெரியும் சுரேஷ் சார் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் சொல்லிட்டே இருப்பாரு, இந்த ஆர்டிஸ்ட் பேசலாமா, இவங்களுக்கு நீங்க பேசுவீங்களா சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுமோ நானும் அப்பப்ப பேசிதான் இருப்பேன். நிச்சயமா சார் அடுத்த படத்துல கண்டிப்பா அது நூறு பர்சன்ட் வந்து நம்ம கம்பெனில பண்ண படங்கள கூட பண்ண முடியாம போயிடுச்சு. எங்களுக்கு நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே. அது ஆஹ் அவங்கள வந்து பல படங்கள் நான் வந்து ரசிச்சேன். மிக முக்கியமான படங்கள் இருக்கு சார். கமல் சார் கூட சரி, ரஜினி சார் கூட சரி, சிவாஜி சார் கூட சரி, அப்படி பார்த்திருக்கோம். நிச்சயமா கூடிய விரைவில் ஒரு படம் பண்ணும் சார். அது எனக்கு தான் வந்து நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன். நிச்சயமா பண்ணிடுவோம் சார். அபு வாழ்த்துக்கள். நிஜமாவே எனக்கு எதுவுமே தெரியாது சார். இந்த மாதிரி விழான்னு சொன்னா நான் எத்தனை மணிக்கு கேட்டேன், நாலு மணிக்குன்னு சொன்னாங்க. நான் வந்துட்டேன் நாலு மணிக்கெல்லாம். வந்து வாழ்த்துக்கள் அபு. ஆஹ் மற்ற எல்லாருக்கும் இந்த படத்துல பங்கு பெற்ற எந்த ரூபத்துல வந்திருந்தாலும் உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இவங்கெல்லாம் இருக்காங்க, இவ்வளவு பெருசா எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாமே நம்மளுக்கு நண்பர்கள் தான். ஆஹ் பெருசா உங்களை ரீச் பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்து நீங்க பண்ற எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பா அவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க. வாழ்த்துக்கள்.
திரு லிங் lingusamy அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும், நிறைய மூத்த பத்திரிகையாளர்லாம் ரொம்ப நாளா நான் பார்த்துட்டு இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வெப் சீரிஸ் இந்த காலத்துல எப்படின்னா அது வந்து ஐபிஎல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சு. அது ஐபிஎல் மேட்ச் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்தியாவுக்கு ஆடுவோம்னு. அந்த மாதிரி டேலண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது ஐபிஎல் கிரிக்கெட். அந்த மாதிரி இந்த வெப் சீரிஸ்ல இருந்து நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவுக்கு வரும், மக்கள் மத்தியில போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு வெப் சீரிஸ் இப்ப வளர்ந்துட்டு வருது. அதனால்தான் திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ண போறேன், வந்து பார்க்க போறேன் சொன்ன உடனே என்ன சார் அதுன்னு சூஸ் ஒன் ஒன்னு சொன்னார். தெரியும் என்ன சூஸ் பண்ணிருக்கீங்க அது தெரியும், என்ன இல்ல இல்ல கம்பெனி பேரே சூஸ் ஒன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ப்ரொடியூசர் நீங்க அவர் அப்புறம் ஷார்ட்லயே மீட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. எல்லாரும் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல அவர்கிட்ட சொன்னதுன்னா, சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு. முதல்ல இவ்வளவு சின்னதா எடுத்தா கண்ணுக்கே தெரியாது என்ன. இல்ல சார் பட்ஜெட் தான் அவ்வளவு சின்னதுன்னாரு. சரி எவ்வளவு சொல்லுங்க, நீங்க ஆசைப்பட்டு சொல்றீங்களா எவ்வளவு சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார். சார் இது நல்லா இருக்கே சார் ஃபிகர், ஏன் இதை போய் என்கிட்ட சின்ன பட்ஜெட் சொல்றீங்கன்னா? இல்லைங்க உங்க பட்ஜெட் இல்ல, இது மொத்த பட்ஜெட்டே இவ்வளவுதான் அப்படின்னாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இவ்வளவு ஆர்வமா இருக்காரு இவரு, இதுக்குள்ள எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, சரி நீங்க கதையை சொல்லுங்கன்னு உடனே பட்ஜெட் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்குமே அந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னா நான் அதை நம்ப மாட்டேன். இருநூறு கோடி முந்நூறு கோடி எல்லாம் I don't believe பிரம்மாண்டமான படம் கிடையாது. சப்ஜெக்டோட வேல்யூ இருக்கு பாருங்க, மக்கள் மத்தியில போய் ரொம்ப நாள் நிக்கிது பாருங்க, அதுதான் பிரம்மாண்டம். அந்த விதத்துல இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் சப்ஜெக்டா இருந்தது.
அஹ் நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிற்க வேண்டிய ஒருத்தன், ஆனா தப்பா அவனுக்கு இந்த தண்டனை கொடுத்துட்டாங்க. அவன் எப்படி காப்பாற்றப்படுறான்? என்னைக்குமே இந்த ராங் பர்சனை போய் உள்ள தள்ளிட்டாங்கன்னா அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமா அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை. அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னார். அதுல எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமா பட்டது. காரணம், அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வக்கீலே நான் தான். சோ கடைசியில என்னுடைய மனசாட்சி உறுத்தி அந்த பையனை போய் காப்பாத்தி விடுறது நான் தான் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த ரோல் தான் அந்த பையன் யஷ்வந்த் பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் அந்த பையன். ஸோ அப்படி சொல்லும்போது பண்ணலாம் சார், என்ன எத்தனை நாள்ல பண்ணுவீங்கன்னு சொன்னாரு. நான் அவர் சொன்ன அந்த மொத்த பட்ஜெட், மொத்த நம்பர் ஆஃப் டேஸ் பார்த்தா இன்னைக்கு இருக்கிற புது படத்துல பூஜைக்கே அவ்வளவு நாள் பண்ணுவாங்க, அதுக்குள்ள படத்தை முடிக்க போறோம் அப்படின்னாரு. பட் நிஜமாவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்துல அந்த எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது, ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல. இப்ப நான் சகலகலா வல்லவனோ முரட்டு காளையோ எல்லாம் பண்ணும்போது என்னவோ பெரிய படம் பண்ண மாதிரி இல்ல, எஸ்பிஎம் சாரோட ஜாலியா பேசிட்டே இருப்போம், அப்படியே போச்சு. ஒரு நாள் வந்து ஐயோ, படம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு, அது நம்ம பீரியட் அது அந்த காலத்துல. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா அழகா கதையில இருந்து ஒரு இடம் கூட வெளியில போகாம அனாவசியமா இல்லாம ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அழகா பண்ணி முடிச்சாரு. அதுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம கேமராமேனுக்கு சொல்லணும் அவருக்கு டெஃபினட்டா. ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை கொடுத்து அதை பெருசா அப்படின்னு சொல்றதுக்கு ஈஸி, ஒரு சாதாரண இடத்தை கொடுத்து அதை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குன்னு சொல்றதுதான் கேமராமேன் கையில இருக்கு. அந்த மாதிரி இந்த கதைக்கு வேணுங்கிற அந்த டார்க் ஃபேஸ்க்கு வேணுங்கிற அந்த டார்க் மூட்ஸ் ரொம்ப அழகா கொடுத்தாரு. அந்த டைரக்டர் is very clean. இந்த கதையில அவருக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை, இதுதான் மூடு, இதுதான் அடுத்த சீன், இதுதான் எண்டு ரொம்ப அழகா பண்ணி அந்த அவருக்கு உறுதுணையா இருந்த திரு குணா அவர்கள், எங்க உங்க குணா, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாப்ஸ் கொடுக்கணும். He worked so well as assistant and associate. அந்த கூட நடிச்சவங்க ராஜவேல் ரொம்ப அழகா என்னோட செட் ஆயிட்டார். So it was like a good team. And இந்த பையன் யஷ்வந்த் வந்து நீங்க பாக்குறதுக்கு இன்னும் சாதாரண நடிகர்லாம் சொன்னா ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. நீங்க பாருங்க, கண்டிப்பா சிம்பத்தி ஃபுல்லா உள்ள வாங்கிட்டு அழகா பண்ண ஒரு ரோல் பண்ணியிருக்கான். அந்த ஹீரோயின் அவங்க செட்டுக்கு டைமுக்கு வந்தாங்க, இன்னைக்கு டைமுக்கு வரல தெரியல, அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு அவங்க specially impress when I saw the producer. அவர் ஒரு ஜம்முன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இவ்வளவு ஸ்மார்ட்டா எங்கேன்னு வந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர்னா, சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர் என்னாரு. அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டுக்குள்ள இவ்வளவு முடி வச்சிருப்பாருன்னு நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் நான். ஸோ அவரோட interest to come to here சிங்கப்பூர்ல இருந்து வந்து இங்கேயும் இந்த ஃபீலிங்ல அண்ட் இது வெரி கிளியர் சார், நான் சொன்னது இதுதான் பட்ஜெட், இதுக்குள்ள பண்ண முடிஞ்சா நான் பண்றேன்னு சொன்னேன். டைரக்டர் ஹஸ் டன் இட்னு. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும் நான் ஃபீல் பண்றேன்னா, இதுல யாரு ஹீரோ ஹீரோயின் அதெல்லாம் கிடையவே கிடையாது. The story is the main.
எப்படி ஒருவன் தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவன் காப்பாற்றப்படுகிறான், இதெல்லாம் இந்த காலத்துல அடிக்கடி நடக்கிற விஷயம் இது. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் இந்த சட்டத்தை இந்த வாத பிரதிவாதத்தினாலும் தப்பா போய் மாட்டிக்கிற சில பேர் எப்படி காப்பாற்றப்படுவார்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஏழு எபிசோடு இல்லையா, மொத்தம் ஒரு செவன் எபிசோட்ஸ் இதை பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்க கொடுக்கிற வரவேற்பும் நீங்க கொடுக்கிற ஊக்கமும் கண்டிப்பா இதை ஒரு நல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல கொண்டு போய் ரீச் ஆகி மக்களிடையே போய் ரீச் ஆகணும். And I'm so happy Lingusamy is here. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் வரும்னா, ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லேயே மீட் பண்ணிட்டு இருக்கோம். அது அவர் தப்பு இல்லை, என்னை கூப்பிட்டு ஒரு படத்துல ஒரு அருமையான ரோல் கொடுத்தாரு. நான் அப்ப அமெரிக்கா போயிட்டேன், அப்ப மிஸ் ஆனது, அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. நான் இதுக்காக அமெரிக்கா போகாம இருக்க முடியுமா? ஸோ ஒரு அருமையான நண்பர். ஸோ அவர் முக்கியமா வந்து அவர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸா இருந்து I am so happy. இது டெஃபினட்டா சொல்றேன் சார், இந்த டார்க் ஃபேஸ்ங்கிற டைட்டில் வந்து நீங்க ஃபினிஷ் ப்ராடக்ட் இன்னைக்கு அவங்க ட்ரெய்லர் எதுவும் ரெடி பண்ணல, நெக்ஸ்ட் ஷோ கண்டிப்பா இன்னொரு மீட் வைப்பாங்க. இந்த ஃபினிஷ் ப்ராடக்ட் ரொம்ப பாலிஷ்டா இருக்கும். ஸோ என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, கதை நன்றாக இருந்தால், அந்த கதை களம், அந்த பேஸ் நன்றாக இருந்தால் அருமையான சப்ஜெக்ட்ஸை கொடுக்கலாம் வித்தின் பட்ஜெட். இந்த மாதிரி படங்கள், இந்த மாதிரி வெப் சீரிஸ் வெற்றி அடைய அடையதான் சினிமா உலகம் வளரும். இது என்னுடைய தாழ்மையான ஆனால் கொஞ்சம் வலுவான ஒரு கருத்து. இல்லாட்டா நம்ம வந்து எந்த படமும் ஓடலை, இது ஓடலைன்னு சொல்றதோட கதையில கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணா கண்டிப்பா படங்கள் ஓடும். எனக்கு இந்த ரோல் பிடிச்சது, அதனால தான் நான் அதை வந்து கண்டிப்பா செஞ்சேன். Because நான் நாடக நடிகன் பேசிக்கா, அதனால நாடகக்காரங்க எப்படின்னா ரோல் ஒண்ணு கொடுத்துட்டா போதும். நான் அதை வந்து என்னோட தெய்வமா நான் மதிக்கிற சிவாஜி கணேசன் சார் கிட்ட பார்த்திருக்கேன். அவர்கிட்ட ரேட்டு கிட்ட பத்தி எல்லாம் பேச வேணாம், அந்த அவர் ரோல் பிரமாதமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படியே பார்த்துட்டு இருந்து பண்றேன் பண்றேன் நடின்னு அவர். அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். ஸோ நமக்கெல்லாம் அந்த நாடக வெறி, அதனால ரோல் ஆஹா சாலிடா கிடைச்சிருக்க ஒரு ரோல், இதை பண்ணிடலான்றதுக்காக தான் அவங்க சொன்ன பட்ஜெட்ல பண்ணோம். இதுல இன்னொரு விஷயம், என் டாக்டருக்கும் ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க. ஒரு அவங்க என்ன டோட்டலா நெகட்டிவ் ரோல். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல்ல நான் அவங்கள பார்த்ததே கிடையாது, அவங்களே பார்த்தது கிடையாது. So there are some differences. அந்த ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் சொல்லிட்டே இருக்க வந்துருவாங்களா இல்லையா? சரி. ஸோ டெஃபினட்டா இது வந்து இந்த கிளைமேக்ஸ் கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப நல்ல சஸ்பென்ஸோட வச்சிருக்காங்க இந்த படத்துல. ஸோ அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். நீங்க வேணா என்கரேஜ் பண்ண, இதுல நான் எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம நிறைய பண்ணியாச்சு. இப்ப கூட நிறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் தெலுங்குல மைத்ரி பிலிம் மேக்கர்ஸோட ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம் பிரபாஸோட பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டா ஹிந்தியில மாதவன் சார் கங்கனா ரனோத்தோட ஒரு படம் ஒரு நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆமா, ஏஎல் விஜய் சார் டைரக்ஷன்ல. அதான் தெரியல, திடீர்னு எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு காட்டுல மழை அடிக்குது. நோ, அதுதான் சொல்லுவாங்க. அதுதான் சிவாஜி சார் சொன்னது, மறுபடியும் சொல்றேன், நடிகனுக்கு மட்டும் வயசுங்கிறதே கிடையாதுடா. அவன் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும், மூளை ஒத்துழைக்கிற வரைக்கும் இந்த ஒரு அந்த மன வலு அது ஒத்துழைக்கிற வரைக்கும் நீங்க நடிச்சுக்கிட்டே இருங்க. என்னைக்கும் அது வந்து என்னால முடியாதுங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா நிஜமா முடியாம போயிடும் அப்படின்னு அவர் கொடுத்த அட்வைஸ்ல முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஆசை இந்த மாதிரி நண்பர்கள், உங்களை பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்களை சந்திச்சுட்டே இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும். சரண் பிரகாஷ் மாதிரி எவ்வளவு பேர் வந்தாலும் என்னோட ஒத்துழைப்பு கண்டிப்பா உண்டு. அண்ட் இந்த டார்க் ஃபேஸுக்கு please give them a good encouragement, because நான் அஷ்யூர் பண்றேன் story wise and content wise இது ஒரு பிரமாதமான subject. And now I request Thiru Lingusamy அவர்கள், நானே ரெக்வஸ்ட் பண்ணிடுறேன், இல்ல நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு வார்த்தை அவரை பத்தி. ஓகே சாரி, ஏன்னா நான் ரொம்ப சென்சிபிள் சப்ஜெக்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். நான் சொல்றேனே, நான் மிஸ் பண்ண முக்கியமான டைரக்டர்ஸ் ஒரு ஒருத்தர் மிஸ் ஆகாத கூடிய சீக்கிரம் சேர்ந்து பண்ணிடலாம். ஆனா இந்த சந்தர்ப்பத்துல நான் உங்களை சொல்லலாம் வித் his permission, என்னுடைய ரீசன்ட் நாடகம் ஒரு அற்புதமான படமா ஆயிருக்கு, திரு சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல சாரு கேசிங்கிறத. கூடிய சீக்கிரம் அந்த ஒரு பெரிய ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் உங்களை சந்திப்பேன். அது என்னுடைய லட்சிய படமா வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ரோல் நான் பண்ணிருக்கேன்னு சொன்னா அது இந்த டார்க் ஃபேஸ் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. Thank you so much.
Mostly தெரிஞ்சிருக்காது. இந்த படத்துல இந்த படத்துல கிட்டத்தட்ட ஹீரோன்ற மாதிரி, சாரி வெப் சீரிஸ்ல ஹீரோன்ற மாதிரி ஒரு கேரக்டர் படம். என்னால ஸ்ட்ராங்கா சொல்லக்கூட முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும் யார் இருக்கா ரெண்டு பேருக்கு முன்னாடி. அவங்க முன்னாடி என்னால இந்த மாதிரி நான் ஹீரோ பண்ணியிருக்கேன்ற மாதிரிலாம் எனக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ்லாம் இல்லை. சார் சொன்ன மாதிரி இந்த கதையில ஒரு அப்பாவி ஒருத்தன் இருப்பான், அவனை போட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த அப்பாவி வேற யாரும் இல்லை, நான் தான். ஸோ ரொம்ப நியூவா இல்லை, எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. பட் என்ன வந்து இவ்வளோ பெரிய கேரக்டரில் கூப்பிட்டு என்ன கேஸ் பண்ணிருக்கு குணா சாருக்கும் அண்ட் சரண் சாருக்கும் நான் காலம் பூரா நன்றி கடமைப்பட்டிருக்கேன். And thank you so much sir. நீங்கள் இவ்வளோ பெரிய ட்ரஸ்ட் என் மேலே வச்சிருப்பீங்க வச்சீங்கன்னா என்னால் என்னால் நம்ப முடியல. ஏன்னா ஷூட்டுக்கு முதல் நாள் வரைக்குமே எனக்கு இந்த இது சொல்லலை யாரும், நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலை. முதல் நாள் சாயங்காலம் லொக்கேஷன் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் ஃபோன்லேயே சொன்னாங்க நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So thank you so much. அந்த ஹோப்புக்கு ரொம்ப நன்றி. And come to the main point, Y G sir எல்லாருக்கும் தெரியும். சாரோட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு எனக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் இவர் கூட நடிச்சதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. சரி எங்கனாலும் போய் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளால முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட சார் வந்து பக்கத்துல நின்று நின்று சொல்லுவாரு, நீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ கோவம் ஏத்தாத அளவுக்கு நானும் அதை அப்படி அப்படியே புடிச்சு புடிச்சு ஏதோ பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப thanks, ரொம்ப thanks sir. அது நீங்க ரொம்ப பெரிய விஷயம் பண்ணது, சார் பண்ணது ஒரு சின்ன ஒரு இதுதானே என்ன அப்படின்ட்டு போயிருக்கலாம், யாரா இருந்தாலும் அப்படிதான் இருந்திருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் அவர் டைலாக் நான் அந்த பக்கம் பேசும்போது ஒரு ஒரு ஷாட் அந்த பக்கம் இருந்தாரு. நான் வாய்ஸ் டோனை ரைஸ் பண்றதை வச்சு சொன்னார் சார், இல்லை அந்த ஷாட் இப்படி பண்ணல, இன்னும் கொஞ்சம் செட்டில் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாயிண்ட் பண்ணி ரொம்ப அக்யூரேட்டா வந்து டீச் பண்ணாரு. Thank you so much sir. And Lingusamy sir, சாரை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, வயசும் இல்லை. ஆனா சாரோட ஒர்க்கை நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன், ரொம்ப பார்த்துருக்கேன். பல நாள் பல ஆஃபீஸ் தேடி, பல பேரோட ஆஃபீஸ் தேடி அலைஞ்சிருக்கேன். அந்த பல பேர்ல சாரோட ஆஃபீஸ் ஒன்று. So thank you so much. And இந்த வாய்ப்பு எனக்கு அமையறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் சிவசங்கர் சார்னு சொல்லிட்டு, அவர் இப்போ உயிரோட இல்லை. ஸோ அவருக்கு நான் ரொம்ப அவர் ஆத்மாக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் அவரால் தான் இப்போ நான் நின்று இங்கே இதை பேசிட்டு இருக்கேன். நான் எப்பயுமே வந்து சொல்லிட்டே இருப்பாரு, சும்மா ஒரு பேச்சுக்குனாலும் சொல்லுவாரு, வருங்கால ஹீரோ ஹீரோன்னு சும்மா அவர் சொல்ற மாதிரி. ஆனா எனக்கே நானே அதை சொல்லிக்க மாட்டேன், ஆனா அவர் அதை சொல்லுவார், என்னை பார்த்து அந்த நம்பிக்கை என் மேல வச்சாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி அவர் போறதுக்குள்ள அவர் ஹீரோன்னு சொல்ல முடியலனாலும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கதாபாத்திரத்துல வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much.
First எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ சொல்லப்போனால் எனக்கு இது வந்து first எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு முதல் மேடை, இந்த மாதிரி ஒரு முதல் அனுபவமே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே வந்து டெலிவிஷன்லேயே வந்து ஆஹ், ஒரு எட்டு வருஷம் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். பட் எல்லாருக்குமே மீடியாவில் வந்துட்டாலே அல்டிமேட் எய்ம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சினிமாவாக தான் இருக்கும். ஸோ அந்த சினிமாவை நோக்கி அந்த பயணம் வந்து எப்படி வந்து நம்ம அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க் சொல்ல போனா. ஸோ அந்த ஒரு ஆஹ், ஒரு வழியில நானும் ஆரம்பிச்ச அந்த ஒரு பயணம் வந்து இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு மேடையில வந்து இருக்கின்றது ரொம்ப ரொம்ப ப்ரௌடா இருக்கு, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இத்தனை லெஜன்ஸ்க்கு முன்னாடி நானும் இங்க உட்காந்துருக்கேன் அவங்களோட அப்படின்னு நினைக்கும் போது. சொல்ல போனா இந்த ஒரு project web series Dark Face வந்து ஆஹ், அது முன்னாடி அவர் எனக்கு இப்படி ஆரம்பிச்சிருக்கேன்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான reason producer Abu Karim sir. So இவரு எனக்கு இன்ட்ரோ எனக்கு கிடைச்சது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான், சின்ன ஸ்டோரி கூட இல்லை. லைக் எப்படின்னா ஆஹ், நாங்க இந்த சிங்கப்பூர்ல வந்து ப்ரோக்ராம்க்காக first first குரோஷியை வந்து கூப்பிட்டுருந்தாங்க.
ஸோ குரோஷி அவர் வந்து அந்த டைம்ல டேட் அவைலபிள் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் அதே குரோஷி சொல்லியிருக்காரு, நீங்க சதீஷ் வேணா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே சொல்லி அவர் கலக்க போதார்ல இருந்து சதீஷ் அவரை வந்து கேட்டிருக்காரு. சதீஷ் அந்த டேட் அவைலபிளா இருந்திருக்காரு. அப்புறம் அபு கரீம் சொல்லியிருக்காரு, ஓகே சதீஷ் உங்க கூட யார் கம்ஃபர்டபுளா இருப்பா நீங்க சொல்லுங்க, அவங்கள வேணா சொல்லுங்க, நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் சதீஷ் வந்து எனக்கு ராஜவேல் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் வந்து எல்லாமே ஓகே ஆகி ஸோ first டைம் அப்புறம் எல்லாம் ஓகே சிங்கப்பூர் போகும்போது அவர் இன்டர்வியூ ஆனாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மேஜிக் வந்து நடந்துச்சு. ஸோ ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி அபு கரீம் சார் வந்து சிங்கப்பூர்ல மீட் பண்ணப்போ அவர் சொன்னாரு, அவருடைய கேரக்டர் பத்தி அவரே செல்ஃப் இன்ட்ரோ சொல்லும்போது ஒரு சின்ன லைன்லேயே சொல்லிட்டாரு, ரொம்ப பெருசாலாம் சொல்ல, என்னை நம்பி யாரோ வந்தாலும் சரி, என்னையே நான் வந்து படுத்திட்டாலும் சரி, அவங்க நான் வந்து சேவ் பண்ணதான் நினைப்பேன், அதான் என் கேரக்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொன்னாரு. ஸோ அது வார்த்தையா மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது சூசன் ஒன் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காரு அப்படின்லாம் சொன்னாரு. அப்புறம் தான் அந்த பயணம் அங்கிருந்து ஒரு ஆல்பம் சாங் மூலமா ஆரம்பிச்சது. இதே சேம் சரண் பிரகாஷ் அவருடைய சேர்ந்து தான் அந்த ஆல்பம் சாங் வந்து நாங்கள் பண்ணோம். அவங்க அப்ரோச் பண்ணும்போது எங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த ஒரு ஆல்பம் சாங் ப்ரொடியூஸ் பண்ணாரு. சொன்ன மாதிரியே என்ன ப்ராமிஸ் பண்ணாலும் அதே மாதிரி நாங்க எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தோம். அந்த நம்பிக்கையோட அடுத்த ஒரு ஸ்டெப் தான் இப்படி ஒரு வெப் சீரிஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்ஸ் அகைன் thanks சொல்லி வேணும் அபு கரீம் சார். ஏன்னா ஸ்டார்டிங்ல சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்புறம் வந்து பிரதர் அப்படின்னு ஆரம்பிச்சது. ஸோ ஃபியூச்சர்ல இதே மாதிரி எங்க வச்சு படம் பண்ணா கண்டிப்பா அவர் வந்து தெய்வம் அப்படின்னு மாறிடுவார் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சீரீஸ்ல நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுல வந்து சரண் பிரகாஷ் அவரை பத்தி சொல்லி ஆகணும், அண்ட் சார் பத்தியும் சொல்லி ஆகணும். சரண் பிரகாஷ் ஸ்டார்டிங்ல சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு லைன் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் எப்பவுமே பாசிட்டிவ் மைண்டோட தான் இருப்பாரு. எப்படியாவது இந்த இந்த மீடியால நமக்கான அடையாளத்தை வந்து நம்ம கண்டிப்பா நம்ம அந்த அடையாளம் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய என்கிட்ட பேசியிருப்பாரு. உங்க சைடு யாராவது ப்ரொடியூசர் யாராவது இருக்கா யாராவது இருக்காங்களா அடிக்கடி போன்ல கேட்பாரு, போன்ல கேட்பாரு, ஃபாலோ பண்ணுவாரு. நானும் வந்து ஓகே எனக்கு மேக்ஸிமம் இந்த டைரக்ட் கான்டாக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு, ஆனா ப்ரொடியூசர் கான்டாக்ட் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க எங்க வருவாங்க, எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்னு தெரியாம சொல்லிட்டே இருப்பேன். அந்த இடத்துல ஒரு டைம் வந்து சிங்கப்பூர் அப்புறம் மீட் பண்ணணும், அந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் இம்மீடியட்டா இது போதும் நான் இறங்கி வேலை செய்யறேன் அப்படின்னு இறங்கி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாரு, அந்த லைன் சொன்னாரு. ஸோ அந்த டார்க் ஃபேஸ் லைன் தான் அது. அப்போ அது ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா என்னென்ன பிளான் பண்ணோம் அந்தபடி நடந்து கடைசியில ஹீரோ ஓஜி சார் தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணி அவரு அவருடைய இதுக்கு அவரு அந்த கதை பிடிச்சது அப்படின்றதால எங்களுக்காக இறங்கி பண்ணாரு. ஸோ அவருக்கு பெரிய thanks சொல்லுவானோ இந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா. ஏன்னா அவரு தான் ஒரு மெயின் ஒரு ஃபேஸ் வேல்யூ எங்களுடைய ஃபிலிம்க்கு. ஸோ அவரோட சேர்ந்து இப்படி லெஜண்ட் அவரோட சேர்ந்து நான் நடிச்சேன் அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இவ்வளவு வருஷங்கள் அவர் வந்து நம்ம வந்து சேனல்லையும் சரி சினிமாலையும் தேட்டர்லையும் எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் அவர் கூட சேர்ந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ்ல நானும் அவர் கூட வந்து இத்தனைக்கும் அவர் வர்ற காம்பினேஷன்ஸ் எல்லாத்துலயுமே நானும் இருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அதுவும் சீன் நடிக்கும் போது நான் ஒரு கன்சிடரேஷன்ல இருப்பேன். இந்த மாதிரி வந்து ஓகே, இந்த டைலாக் இந்த டெலிவரியில நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு, ஓகே இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் ஒரு மென்ஷன் பண்ணி இருப்பேன். பட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் first ஷாட்லேயே சொல்லுவார், இல்ல இல்ல தம்பி இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணுப்பா, ஆஹ் இன்னும் கொஞ்சம் இது இது இன்னும் கொஞ்சம் பரபரப்பா பண்ணோம், ஆஹ் இது வந்து இந்த- இந்த மீட்டர்ல பண்ணோம் அப்படின்னு அப்பவே அவர் கைட் பண்ணாரு. ஸோ அந்த கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆச்சு. ஸோ அவரும் வந்து அந்த அந்த கேரக்டர் பண்ணும்போது நம்ம படம் ஆஹ் இதுல வந்து எல்லாமே நல்லா பண்ணோம் அப்படின்ற மென்டாலிட்டியில அவர் வந்து எனக்கு கைட் பண்ணாரு. ஸோ அவருக்கு பெரிய thanks சொல்லுவோம். Thank you so much Surya sir. And இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல ஸோ இந்த டார்க் ஃபேஸ் வந்து யாரு ஆஹ் யார் கையில ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லி கேட்டு இருந்தே இருந்தோம். அது ரொம்ப சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் இப்படியே சொன்னாங்க. யாருங்க யாருங்க நேற்று வரைக்குமே எனக்கு வந்து சொல்ல அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, இந்த மாதிரி lingusamy சார் வர்றாரு அப்படின்னு. நான் சத்தியமா நம்பல சார், சீரியஸ்லி lingusamy சார் வர்றாரா? ஏய், நீ யாரு? உண்மையா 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 இருந்ததா? யார் யார் கூப்பிட்டாரா அப்படின்னு அப்புறம் அபுகரீம் சார் மூலமா வராரு அப்படின்னு உடனே சத்தியமா சார் உங்களுக்கும் உங்களோட ஒர்க்குக்கும் நான் மிகப்பெரிய ஃபேன் சார். ஸோ இந்த சுச்சுவேஷன் உங்க பக்கத்துல இலைக்குள்ள உட்காந்துருக்கின்றப்ப ரொம்ப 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 பெருமை. Thank you so much. எங்களுக்காக இப்படி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ ஸோ சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ ஆல்பம் சாங் ஆரம்பிச்சதுல இப்போ இந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸ்ல ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். So thank you so much. நீங்க எல்லாருமே இதுக்காக வந்து சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க. உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஒன்ஸ் அகைன் ஒன்ஸ் அகைன் இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you thank you thank you thank you.
ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுக்கு, பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் முக்கியமாக வைஜி சார். இந்த வைஜி சார் வைஜி சார் இங்கே வந்து இந்த ரோல் ஐ மீன் ஓகே சொன்னது பெரிய விஷயம். அண்ட் சரண் வந்து பல ஆல்பம் செஞ்சுருக்காங்க. நான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த கேபிஒய் ராஜவேல் மட்டும்தான். ஸோ சொன்னதால தான் நான் அந்த ஆல்பம் சாங் செஞ்சோம். ஆல்பம் சாங் முடிச்சுட்டு இந்த வெப் சீரிஸ் எடுக்கலாம்னு சொன்னாரு. சரி, இந்த பட்ஜெட் சொல்லிட்டேன். அந்த பட்ஜெட் கூட அழகா விளையாண்டு அழகா செதுக்கி செஞ்சிருக்காரு. அண்ட் ரொம்ப ரொம்ப thanks for Mister Y G sir and his daughter and Guna sir, co director, and then D O P சேட்டா, அண்ட் இதில் வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியனுக்கும் ரொம்ப மிக மிக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே வருகை தந்திருக்கும் என்னோட சிறப்பு விருந்தினர், நண்பர், என்னோட குருநாதர், இவர் தான் வந்து என்னை ஸ்கிரீன்லேயே ஸ்க்ரீன்லேயே காமிச்சது. சண்டை கோழி டூல என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஒரு வில்லன் பக்கத்துல அடி வாங்குற ரோல் நல்லா வாங்கினேன், நல்லா கத்துக்கிட்டேன் அவர்கிட்ட. ஸோ அவரு வெரி ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு. அண்ட் ராஜு, நீங்க வந்து காமெடியன் மட்டும் இல்லை, நல்லா ரோல்ஸ் பண்றீங்க. நிறைய கற்றுக் கொடுத்தாரு எனக்கு நல்ல விஷயங்கள்.
Okay, anyway, thanks thanks for you also and ரொம்ப நன்றி.
வந்து இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு காரணம் வைஜி சார். வைஜி சார் வந்து அப்ரோச் பண்ணோடனே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் இந்த இடத்துக்கு கொண்டு நிப்பாட்டினது சார். சாருக்கு ரொம்ப நன்றி, ஆஹ் ரொம்ப நன்றி. உம் இந்த என்னோட பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ், என்னோட கோ டைரக்டர் ரமண சார், அப்புறம் என்னோட நண்பர்கள் கேமராமேன் பிரசாத், அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்மை நன்றிகள். முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா ப்ரொடியூசர் சார், இந்த இந்த டைம்ல சொல்லணும். அவர் வந்து அஹ், கதை வந்து க கதையும் கேட்கல, ஆஹ், நீங்க பண்றீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி ஆஹ், இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இன்னும் என்ன பேசுறது தெரியல. இருந்தாலும் வாழ்த்தி வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.